தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது, குளிர்காலத்தில் ஏராளமான மக்கள் sali irumal பிரச்சனையால் அதிகம் அவதிப்படுவார்கள். அதோடு இந்த குளிர்காலத்தில் பாக்டீரியல் தொற்றுக்களால் பலர் காய்ச்சலாலும் கஷ்டப்படுவார்கள். இதற்கு மருத்துவர் பரிந்துரைக்கும் மருந்துகளை சாப்பிட்டால் காய்ச்சல் குறைந்துவிடும். ஆனால் sali irumal பிரச்சனை ஆரம்பித்துவிட்டால் அவ்வளவு எளிதில் குணமாகிவிடாது. எனவே sali irumal இருந்தால் நாம் உண்ணும் உணவுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில உணவுகள் sali irumal பிரச்சனையை தீவிரமாக்கிவிடும். sali irumal பிரச்சனையால் அவதிப்படும் போது சில உணவுகளை சாப்பிடக்கூடாது. மேலும் அந்த உணவுகளை தப்பித்தவறி சாப்பிட்டால் அது மார்பில் சளியை அதிகரித்து நிலைமையை மோசமாக்கி உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கிவிடலாம். அவை என்னென்ன உணவுகள் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, நிபுணர்களின் கூற்றுப்படி sali irumal பிரச்சனையை கொண்டவர்கள் பாலை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பால் குடிப்பதால் மார்பு பகுதியில் சளி அதிகமாக உற்பத்தியாகி தேங்க ஆரம்பித்து இருமலை மேன்மேலும் அதிகரிக்கும். ஆகவே உங்களுக்கு sali irumal இருந்தால் பால் குடிப்பதை தவிர்த்திடுங்கள். அடுத்ததாக சாதம். மருத்துவரின் கூற்றுப்படி அரிசியானது குளிர்ச்சித்தன்மை கொண்டது மற்றும் இது சளியை உருவாக்கும் தன்மையை கொண்டது. ஆகவே சளி பிரச்சனையால் ஏற்கனவே அவதிப்படும் ஒருவர் சாதத்தை சாப்பிட்டால் அது பிரச்சனையை மேலும் மோசமாக்கும். அடுத்ததாக இருமல் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் சர்க்கரை நிறைந்த உணவுகளை சாப்பிடாதீர்கள். ஏனென்றால் சர்க்கரையானது மார்பில் அலர்ஜியை தூண்டும். அதே வேளையில் சர்க்கரை நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தி இருமல் மற்றும் சளியை அதிகரிக்கும். ஆகவே உங்களுக்கு விரைவில் sali irumal பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் சர்க்கரையை தவிர்த்திடுங்கள். அடுத்ததாக சளி மற்றும் இருமல் இருக்கும்போது காஃபைன் நிறைந்த பானங்களை அறவே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக காஃபைன் நிறைந்த பானங்கள் தொண்டை தசைகளில் வறட்சியை ஏற்படுத்தி அதிகளவு இருமலுக்கு வழிவகுக்கும். ஆகவே இனிமேல் சளி பிடித்திருக்கும் போது காஃபைன் நிறைந்த காபி, டீ குடிப்பதை தவிர்த்திடுங்கள். அடுத்ததாக மருத்துவர்களின் கூற்றுப்படி சர்க்கரைக்கு அடுத்தபடியாக நெஞ்சு பகுதியில் அலர்ஜியை அதிகரிக்கும் ஓர் உணவுப் பொருள் என்றால் அது ஆல்கஹால் தான். சளி பிடித்திருக்கும் போது ஆல்கஹாலை குடித்தால் நமது உடலில் காயத்தை குணப்படுத்தும் செயல்முறையை செய்யும் இரத்த வெள்ளையணுக்கள் சேதமடைவதோடு உடலில் உள்ள பிரச்சனையும் மேலும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.